Vaso Meditech E E C P சிகிச்சை முறையை எடுத்துக்கொண்டால் அதன் பலன்கள் எவ்வளவு நாட்கள் வரை நீடிக்கும்?
இப்போ சிகிச்சை முறை செய்து கொள்ளும் பொழுது ஒரு பதினைந்து இருபது நாள்களுக்கு அப்புறம் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து அந்த பெனிஃபிட் தெரியும். அந்த நடக்கிறது, நெஞ்சு வலி குறையிறது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ட்ரீட்மெண்ட் முடித்த பிறகு அவங்க வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த பலன், அந்த முப்பத்தைந்து நாள் E E C P சிகிச்சை செய்து கொண்டதான பலன் வந்து நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து ஐந்து வருடம் முதல் ஏழு வருடம் வரை வந்து அந்த பலன் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு டைப் ஆஃப் இருதய நோயாளிகள், அதாவது ஹார்ட் ஃபெயிலியர், இருதய செயலிழப்பு, இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து இருதயத்தோட பம்பிங் ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு முறை E E C P சிகிச்சை செய்து கொண்ட பிறகு முப்பத்தைந்து நாள் முடித்த பிறகு அந்த இருதயத்தோட பம்பிங் ஃபங்க்ஷன் ஒரு மார்ஜினலாக இம்ப்ரூவ் ஆகும். இவங்க வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது முப்பத்தைந்து செஷன்ஸ் எடுக்க தேவையில்லை, ஒரு இருபது செஷன்ஸ் வந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் வந்து அந்த சிகிச்சையோட பலனை வந்து இன்னும் மிக அதிக நாள்கள் வந்து தங்க வைத்துக் கொள்ள முடியும்.